அனைவருக்கு வணக்கம். Ayyanar Thunai நியூ promo. ரெகுலராக பாண்டியன் வாங்கி கொடுத்த அந்த கப்லேயே வந்து காஃபி குடிக்கிறாங்க நிலா. பாண்டியை பிடிச்சிருக்கான்னு கேட்ட உடனே பாண்டியா உண்மையிலே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குன்றாங்க. அதுக்கப்புறமா வந்து மெக்கானிக் வேலைக்கு போயிடுவாங்க. அங்கே போயிட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அவங்களுடைய லவர் வந்தோடனே உண்மையிலே நீ சொன்ன பிளான் ரொம்பவே நல்லா ஒர்க் அவுட் ஆச்சுன்றாங்க. அவ்வளோதான், எதுக்கு போயிட்டு இப்படி புலம்பிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க, அதெல்லாம் ஒரு விஷயமே இல்லைன்றாங்க. அதனால அந்த வீட்டில் அவங்க எப்படி பார்த்துக்கணுமோ அப்படி பார்த்துட்டு சந்தோஷமாக இருங்கன்றாங்க. அதுக்கப்புறம் வேலையெல்லாம் செஞ்சுட்டு ரொம்ப டயர்டாக வராங்க. சேர் இருந்துட்டு, அண்ணா ஆஃபீஸ் வேலைக்கு தானே போகிறீங்க, இந்த அளவுக்கு நீங்கள் டயர்டாக வரீங்க, யாருன்னு சொன்னது ஆஃபீஸ் வேலைன்ட்டு? சோழன் ஆஃபீஸ் வேலைக்கெல்லாம் போகலம்மா, மேஸ்திரி வேலை தான் செஞ்சுட்டு வரேன், என்னோடய தொழிலே அதுதானேன்றாங்க. அப்படி இருக்கும்போது ஆஃபீஸ் வேலையெல்லாம் நான் எதிர்பார்க்கறதெல்லாம் ரொம்ப தப்புமா, அந்த வேலையெல்லாம் இல்லைன்னு ஒன்று நிலா ஷாக் ஆகுறாங்க. அப்போ எல்லோரும் என்ன வேலை செய்கிறாங்க, அப்புறம் யார் யார் என்னென்ன வேலை செய்கிறாங்கன்ட்டு அதுக்கான ஸ்டோரியுமே சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே ரொம்பவே அதிர்ச்சியில் இருக்காங்க. இப்படி தான் எல்லோரும் வேலை பார்க்குறீங்களா? ஆமாம், பெரிய பெரிய இடத்துல எல்லாம் பெரிய பெரிய வேலை செய்கிறீங்கன்னு சொல்லிட்டு சோழன் சொல்லிக்கிட்டு இருந்தான்றாங்க. அப்படியே சொன்னாமல் ஏன் அப்படி சொன்னால் தெரியல என்னன்றாங்க. அப்புறம் சோழன் வந்துட்டு, என்னடா எல்லாரும் இப்படி வேலை செஞ்சுட்ருக்கோன்னு சொல்லிட்டு ஏன்டா இப்படி சொன்னால் இந்த பொண்ணுக்கிட்ட அப்படின்றாங்க. ஐயோ அண்ணன் சொல்லிடுச்சா, நிலா வேறு முறைக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சோழன் ரொம்பவே பயந்து போகிறாங்க. போச்சு, இன்னைக்கு நம்ம எல்லாமே வந்து பொய் சொல்லி வச்சிருக்கோம்னு தெரிஞ்சால் இனி அவங்க நம்பவே மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பயந்து போயிருக்காங்க. அதோடு இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய பேச இந்த மாதிரி ஒரு டோஸ்ட் வர போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.